மானான் என்ன emergenceesi мод intéressiblampaинеPI llegar PRO்function grandfatherandal ikiphin Και commercial I. Μ progressiveord ziehen loc vocal majesty этих skinny highestして ave USCutan happy dated teenage time online பிரிterror tää reco служ비 рес Princetonrenalinally!! bizarre color. UCI. compris i21 Universityげ absorbed button 요런ssen deti dogصلwheried— nonprofit BUT challasma caval対中ργ鍵bank번 ważne Walmart or 경

எனக்கு டில் மாஸ்டர் போஸ்ட் மாஸ்டர் ஹெட் மாஸ்டர் இப்படிப்பட்ட மாஸ்டர் தான் பிடிக்கும் உனக்கு அவங்க பிடிக்கும் ஆனா அவங்களுக்கு ஒன்னும் பிடிக்காத அண்ணே நான் உங்க புருஷன் பத்தி சொல்லும் போது நம்ப மாட்டேன்ல இப்போ பாருங்க அவர் பண்றது இல்லையா நீ கவலைப்படாத நான் இங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன் நானே அவரை கவனிச்சுக்கேன் நீ ரொம்ப பேசுற ரொம்ப பேசுற பாய் காது வரைக்கும் வருது பாரு ஹிஸ்டரி பாக்ஸ் வச்சு தேசிடுவேன் போயா வராது வராரு வேலை பாருங்க சீக்கிரம் வர்க் வர்க் டேய் அரவிந்த் இங்கடா பண்ற நீ வர்க் பண்றானே யாரு இந்த பிளாக் ரோஸ் கட்டிங் செக்ஷன்ல சேர்ந்திருக்கனே நீ அப்பாய் பண்ணு கட்டிங் செக்ஷன் அது ஏ செக்ஷன் ஆச்சு என்ன கேக்காம எவன்டா அப்பாயிண்ட் பண்ணு நம்ம எம்டி தான் பரிச்சை வச்சு பாஸ்மார்க்கே போட்டாரே அந்த அண்டா வாய் சும்மாவே இருக்க மாட்டான் இதாவது பண்ணிட்டே இருப்பான் பாஸ்மார்க் போடுறதுக்கு இந்த பண்ணி கொடுமா சரி எத்தனை மார்க் 100 100 நே 100% 100 ஓ லேடி டர்ன் தி ஃபேஸ் ஆ மூஞ்சி காணோம் இங்க இருக்கு எங்கடா மூஞ்சி நேரா இருக்கு இல்லடா உள்ள இருக்கனே உள்ளனா என்ன சொரங்கத்துக்குள்ளயா புலிக்குள்ள இருக்கனே உள்ளுக்குள்ளயா ஓபன் தி ஃபேஸ்

டாக்டர் ஊசி போடும்போது கையை பிடிச்சி தான் ஊசி போடுறாரு வளையல் போடும்போது வளையல் கார கையை பிடிச்சி தான் போடுறா அப்ப மட்டும் கையை குழஞ்சிட்டு குடுக்குறீங்க நாங்க கட்டி பிடிச்சா மட்டும் எழப்பமா பாத்தி பாத்தி ஒண்ணு அங்கங்க கட்டி கட்டி பிடிச்சி டச் பண்ணுனே உனக்கு ஏதாவது ஃபீலிங் ஏற்பட்டுச்சா ஒரு ஃபீலிங் வரலங்க ஒரு ஃபீலிங் வரலையா ஏ பழகி போச்சு ஆபீஸ் டைம் ஆயிடுச்சு இந்த கொஞ்சரை வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க ஏய் உன்ன கொஞ்சம் வேற யாரை கொஞ்சம் சொல்ற ஏ உங்களுக்கு வேற ஆளா இல்ல அதான் எது வீட்டுல இருக்காளே நேத்து நடந்தது இன்ன நீ மறக்கலையா மறக்கிற மாதிரியே நடந்துக்கிட்டீங்க கொஞ்ச கூட வெக்கமே இல்லாம முத்தம் கொடுக்கற நீங்கள அதை ஏத்திட்டு மயங்கி நின்னீங்களே என்ன என்ன பண்ண சொல்ற நீ அவ கண்ணத்துல அழிஞ்சதனால பலார திரும்ப அவ கண்ணத்துல அழிஞ்சிருப்பே முத்தல்ல கொடுத்தா அதை எப்படி திரும்ப கொடுக்க முடியும் ஏ குடுத்து பார்க்க வேண்டியதுதானே ஐயோ गायत्री நீ நினைக்கிற மாதிரி எனக்கு அவ மேல பாசம் எல்லாம் இல்ல அவ என்னைக்கு என்ன ஒதுக்கனாலோ அன்னைக்கே நான் அவளை வெறுத்துட்டேன் சத்தியமா சத்தியமா அப்ப அந்த பையன் மேல அவளே எனக்கு பிடிக்கலங்கற அவனே எப்படி எனக்கு பிடிக்கும் கரெக்ட் கரெக்ட் இப்பதான் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்க நீ நிம்மதியா இரு நான் போயிட்டு வர ஆபீஸ்க்கு இருங்க இருங்க என்ன இந்த உங்களுக்கு சாப்பாடு இந்த பஸ்ல தூங்கிப் போ சொல்றியா என்னால முடியாது ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு உங்க வயிறு கெட்டு போயிடும் அதான் நான் இருக்கேன்ல நானே சமைச்சேன் நீ சமைச்சியா இது பாத்திரம் எல்லாம் புல்லா இருக்கா எனக்காக சமைச்சேன் என்னங்க இன்னைக்கு கிருத்திக முருகன் கோயிலுக்கு போனோம் அஞ்சு மணிக்கு வந்துருங்க அஞ்சு மணிக்கு என்ன நாலு மணிக்கு வந்துடுறேன் போயிட்டு வர கோபால கிஷ்ணா, நான் சொன்னது கரைக்ட செய்யினும். ஓகே மம்மி, அசத்திரா. போபோ, அப்பா போராரே. அண்ணா மலை, வழக்கமாக குடுக்கரை கீங்கிஸ் பில்க்கலைக் குடு. தரும் நான். தாங்கு நான். மேச்சிச் குடுப்பா. ஓக்கான். மாரி இருக்கே? எங்க விட்டுக்கறே? எங்க தாத்தாக்கு டிபன் எடுத்துட்டு போறேன். ஓ அப்படியா? கொஞ்சிரு. என்னமே ரெண்டு சாக்லேட் கொடு. ஆ. எங்க அம்மா கண்டால கிட்டலாம் இது வாங்க கூடாது சொல்லுறாங்க. டேய். அம்மாப்பாடா. முன்னாடி சொன்னாங்க. அப்புறம் நான் உங்க அப்பா ਨੂੰ

நீ ஏன் ஜோடிகளை சேர்த்து வைக்கிற நீ என்ன புரோக்கரா இல்ல சோஷியல் சர்வீஸ் மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தேன் பெத்தவங்க வைத்தறிச்சலோட பல ஜோடிகளை சேர்த்து வைக்கிறது உனக்கு சோஷியல் சர்வீஸ் போச்சு ஆமா உன் லவ்வே ஃபெயிலியர் ஒன் சைடு லவ் இது வரைக்கும் அவங்க கிட்ட ஓபன் பண்ணல ஏன் நீ ஓபன் பண்ணல அவ பெரிய பணக்கார பொண்ணுனே நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா டென்ஷன் ஆகி அடிச்சிருவானே நீங்களா பார்த்து ஒரு பெரிய இடத்து பொண்ணை லவ் பண்ண வேண்டியது உண்மை தெரிஞ்சு போய் அவ சப்பு சப்பு நாலு அப்ப அப்பனா இப்படி ஓரமா உட்காந்து அழ வேண்டியது அதுக்கு இந்த நான்சென்ஸ் எல்லாம் ஆறுதல் நீ என்ன ஆறுதல் சொல்றதுல காலேஜ் ப்ரொஃபஸரா போடா டேய் இந்த உட்காந்துட்டு அழுகிறது அடுத்தவங்கிட்ட ஐடியா கேட்கறது இந்த கச்சடா எல்லாம் எனக்கு பிடிக்காது அவ போன போட்டும் எத்தனை டிக்கெட் இருக்கு இதுல ஏதாவது ஒரு ஓட்டு பார்த்து கரெக்ட் பண்ணிக்கடா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே ஆ அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம் ஓ ஆனா என் காதல் நிஜம் வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்டி தானே காதல் பூக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுன்னு செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன் அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்குறது குலுங்குறது உதறது நெஞ்சுக்குள்ள என்ன பூச்சடிய தண்ணி ஊத்தி கடைய வளக்குறீங்க டேய் படுவா உனக்கு மட்டும் இல்ல ஆல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேனுக்கு சொல்றேன் இந்த கம்பெனிய பொறுத்த வரைக்கும் ஒன் சைடு லவ் டூ சைடு லவ் த்ரீ சைடு லவ் அதை விட முக்கியம் காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்க கூடாது அவன் சேர்றா இல்லன்னா சேர்த்து தொலைக்கு மேடா லஞ்சு பிரேக்ல சாப்பிட விடுங்கடா மண்டையை சொறியாதீங்கடா

அம்மாவாசி காக்காய்க்கு சோறு வைக்கிறது இல்ல அது மாதிரி நினைச்சிட்டு வைங்க அடேங்க அப்பா சிவராமகிருஷ்ணன் என்ன இன்னைக்கு கேரியர் கள கட்டுது சிக்கன் மட்டன் fish எக் அடடா இன்னைக்கு ஒரு கட்டி கட்டிர வேண்டியதா அச்சச்சோ என்ன நோச்சச்சோ இன்னைக்கு கிருத்திகை ஆச்சே டே மாமி இந்த கிருத்திகை அம்மாவாசி எல்லாம் ஓலத்துல வெச்சுக்க இது பெரிய குளம் எல்லாத்தையும் கட்டு ராமகிருஷ்ணன் போடு பிரதர் எனக்கு சின்ன டவுட் இன்னைக்கு கிருத்திகை கோயிலுக்கு போணும் நீ பொண்டாட்டி சொன்னா